Hi hello everyone, welcome to A two K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த டிஷ் என்னென்னா, அந்த ஸ்நாக் என்னென்னா, கருப்பு கவுனி அரிசி பூர்ணம் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம், ஒரு கப் அளவுக்கு ஒரு இரநூறு கிராம் கருப்பு கவுனி அரிசி எடுத்து லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணணும், வறுத்து எடுக்கணும். வறுக்கிறேன்னா ஒரு நல்லா அந்த வறுக்கும்போது வாசனை வரும், கொஞ்சம் நேரத்துலேயே வாசனை வரும். ரொம்பலாம் ஃப்ரை பண்ண வேணாம், அந்த சூடு ஏறி அந்த வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். அப்படி நல்லா வறுத்துட்டு மிக்சி கப்பில் போட்டு உடனே அரைச்சி எடுத்து சலிச்சுக்கணும். நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி மிக்சி கப்பில் போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துட்டு அது கூட நம்ம சுடுதண்ணி ஊற்றி கொழுக்கட்டைனா சுடுதண்ணி ஊற்றி தான் பிசைவோம். நார்மலாக வழக்கமாக செய்கிறது அதுதான். பட் இதில் வந்து பால் ஊற்றி பிசையணும். நல்லா சலிச்சு எடுத்துட்டு மாவு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவு, ஒரு கப் அளவுக்கு போட்டோமா மாவு அரை கப்பு முக்கால் கப்பு அளவுக்கு நம்ம பால் ஊற்றி நல்லா கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது கொஞ்சம் பிசு பிசுன்னு அந்த அரிசியை வந்து இந்த மாவை அரைச்சோன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். மற்ற அரிசி மாதிரி நார்மலாக இருக்காது, கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா அந்த மிக்சி கப்லலாம் ஒட்டியிருக்கும். நல்லா எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு மேலே போட்டால் தான் நல்லா கொஞ்சம் மாவு வரும். அது வரைக்கும் திருப்பி திருப்பி நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி மாவு அரைச்சி எடுத்துட்டு அது கூட ஒரு ரெண்டு க ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு. ஏன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் கொழுக்கட்டை மாவு பிசையும் போது அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு இது கூட நான் கலந்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. இந்த கொழுக்கட்டை மேலே வந்து டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அதோடு கலந்துக்கணும். இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். உப்பு போட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது பால் ஊற்றி பிசைஞ்சிடணும். அதில் பால் ஊற்றி கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால், பச்சை பால் கிடையாது. காய்ச்சி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும் அந்த பால். ரொம்பவும் சூடாக இல்லாமல் ரொம்பவும் ஆறி போனதும் இல்லாமல் வெது வெதுன்னு இருக்கணும். வெது வெதுப்பாக இருக்கும்போது அதை நல்லா ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம பூர்ணம் செய்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு கொஞ்சம் சவக்க வறுத்துக்கணும். பாசிப்பருப்பு வறுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை பதம் இல்லாட்டி முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்கணும். குழைய வேக வைக்கக்கூடாது, அது வந்து பூர்ணம் நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி தண்ணி விட்டு லீக் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு அரை பதத்துக்கு வெந்தால் கூட போகும், நல்ல போதும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு அரை பதத்துக்கு வேக வச்சு எடுத்துட்டு சாரி, இருமல் வந்துடுச்சு. வேக வச்சு எடுத்துட்டு திருப்பி அதே கடாயில் நெய் நல்லா ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு வந்து நான் குட்டி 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 குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அது கூடவே தேங்காய் பூ அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த அரை மூடி தேங்காவையும் அது கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அது கூடவே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனது வாசனை வரும்ல, தேங்காயிலேருந்து நல்லா வாசனை வரும். ஃப்ரை ஆனதும் அதுக்கப்புறமா நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோலையே அதுவும் அது கூடவே கலந்துட்டு இப்போது இந்த பாசிப்பருப்பையும் அது கூட கலந்து ரெண்டு தடவை ஃப்ரை பண்ண அப்படியே கலந்து எடுத்துகிட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் தேவையான அளவு, நம்ம இனிப்புக்கு தேவையான உங்களோட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி வெல்லம் தான் போட்டேன். ஒரு கை அளவுக்கு வெல்லம் போட்டு அதை நல்லா கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு அஞ்சாறு ஏலக்காய் நல்லா பொடிச்சு அது கூட சேர்த்து அதையும் கலந்து பூர்ணம் ரெடி ஆயிரும். கலந்துட்டோன்னா பூர்ணம் ரெடி. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் தூளை அதில் போட்டுக்க வேண்டியதுதான். ஏலக்காய் தூளை போட்டுட்டு நல்லா ரெண்டு தடவை கலந்து விட்டுட்டோன்னா நல்லா டேஸ்டியான பூர்ணம் ரெடி. இப்போது நம்ம வாழை இலையில தான் வந்து இந்த கொழுக்கட்டையை செய்ய போகிறோம். ஸோ அதுக்காகவே நான் வந்து ரெண்டு வாழை இலை வாங்கிட்டு சொன்னேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் வாழை மரம்லாம் இல்லை. ஸோ வாழை இலை வாங்கிட்டு சொல்ல குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இனிப்பு போதுமான்னு நீங்கள் பார்த்துட்டு எடுத்துடலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்துட்டு வாழை இலையை வச்சு கொழுக்கட்டை தட்டிக்கலாம். இந்த வாழை இலையில செய்யும்போது இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த வாழை இலையோட அந்த சத்தெல்லாம் அதில் இறங்கும், அதோட டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதோட ஒட்டாமையும் வரும், நல்லாயிருக்கும். வாழை இலையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் நல்லா நெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு தட்டிக்கணும். ஒரு உருண்டை சின்னமாக ஒரு உருண்டை பிடிச்சிட்டு அதை நல்லா தட்டி எடுத்துகிட்டு சமமான அளவுக்கு தட்டி எடுத்துகிட்டு அதுக்குள்ளார பூர்ணத்தை வச்சு அப்படியே இலையோட மடிச்சிட வேண்டியது தான். இலையோட மடித்து வேக வச்சு பூர்ணத்தை உள்ளே வச்சு மடித்து வேக வச்சிட்டோன்னாக்கா கொழுக்கட்டை ரொம்ப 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 டேஸ்டியான ஹெல்த்தியான கொழுக்கட்டை, கருப்பு கவுனி அரிசி பூர்ணம் கொழுக்கட்டை ரெடி. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், இல்லை காலையில் மார்னிங் டிஃபனாக கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம்.
அந்த மழை நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கருப்பு கவுனி அரிசி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப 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 ஹெல்த்தியாக இருக்கும், ஹெல்த்தியானது. நம்ம பச்சரிசி மாவில் பண்ணுறத விட இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் இல்லை கேழ்வரகு மாவில் கூட நீங்கள் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க அவங்க. கொழுக்கட்டைங்கிறதுனால பிடிக்கும் இல்லையா பிள்ளைங்களுக்குனாலே, பிள்ளைங்களுக்கு கொழுக்கட்டைனாலே பிடிக்கும். ஸோ வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வச்சுட்டு அப்படியே இலையோடு மடித்து வச்சு வேக வச்சு எடுத்துட்டோன்னா பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். வேண்டான்னு சொல்கிற பிள்ளைங்க கூட நல்லா சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், பூரண கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே சொல்கிறேங்க, நான் செஞ்சதுங்கிறக்காக சொல்லலை, அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு. தொட்டோன்னா பிஞ்சிருது பாருங்கள். அது அங்கே பாருங்கள், தொட்டோன்னே அப்படியே பிஞ்சிட்டு வந்துடுது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.